கொட்டே அம்முத்துற ஃபிரெண்ட்ஸ் இவ்வளோ கொனேவாண்டி செப்பச்சு போன நம்பர் கூட பெடுத்தவோ இரவாய் கேஜி படுத்த தோக்கிக்கு அமர் கூட அம்மாலும் கோமுல் கேமுல் பாக மாரி வீட்டுக்கு பல குச ఆమేల రూమల అవుతుది హారం కొడ ఫ్రెండ్స్ అనిక దీని టండర్ బెట్ని ఆమంజు కొడ అమ్ముతానంట అంటే దా జా పోగలే యా యా రికేజుల్ నామకంగా వస్తుది ఫ్రెండ్స్ ఆ మంచి కూడా అమ్మాలని ఉంటే యూట్యూబ్లో పెడతాను ఎవరైనా బుక్ చేసుకోవచ్చు ఇరవై కేజీలు నిగ్రంజీ ఎంత పచ్చా பத்தூடா இதோட பத்தி

மனுஷேபா இச்சா மன்னிங்க பாரிங்க மழை நான் நே திருச்சி கூட பெட்டோ அல்ல டை பாரிங்க பதிலாக குண்டை போய் மஞ்சு செவ்வாய் கேஜில் நக்கரம் படுத்து சட்டம் கூட உட்கொலு கொவ் பண்ணி பாக மண்டல மீது திறக்க மாதா அதுக்கு அமாலுட்டே ఎవరైనా బుక్ చేసుకుంటే పంపిస్తాం ఈయన ఈయన ఈ నుంచి బుక్ చేస్తాడు ఈయన కావాలన్నా నీచలు పెట్టి పైన పట్టు

ಹೇನರೇ ಏನುನೋನ ರಸಾಯನೇ ಅಂತೂ ತಿತ್ತು ಅಜ್ಜಿ ಆಲ್ಸನ್ ದೇಗರಾಕಾರ್